அனைவருக்கும் மதுரையிலிருந்து லட்சியம் சிதம்பரத்தின் இனிய ஆன்மீக வணக்கங்கள். செவ்வாய் வெள்ளிக்கிழமையிலே சக்தி வடிவங்களை போற்ற வேண்டும். அந்த சக்தி வடிவங்களை நாம் போற்றுகிற பொழுது அந்த சக்தி வடிவங்களால் நமக்கு வெற்றிகள் கிடைக்கும் என்று சொல்லி அந்த சக்தி வடிவங்களை என்றும் நாம் நினைப்போம், என்றும் நாம் நினைப்போம் என்று நினைப்போம் என்று சொல்லி இன்றைக்கு அம்பிகை அழகை பாருங்கய்யா என்று சொல்லி அந்த சக்தி வடிவ பாடலை உங்கள் முன் பாடுவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். அம்பிகை அழகை பாருங்கய்யா, அவள் அருள்முகம் காண வாருங்கய்யா. அம்பிகை அழகை பாருங்கய்யா, அவள் அருள்முகம் காண வாருங்கய்யா. அன்பு மொழிகிடும் முகம் அம்மா, அவள் அகிலம் எல்லாமே விளையாடுகிறாள். அன்பு ஒளியிடும் முகம் அம்மா, அவள் அகிலம் எல்லாமே விளையாடுகிறாள். அம்பிகை அழகை பாருங்கய்யா, அவள் அருள்முகம் காண வாருங்கய்யா. அம்பிகை அழகை பாருங்கய்யா, அவள் அருள்முகம் காண வாருங்கய்யா. அன்பு மொழிகிடும் முகம் அம்மா, அவள் அகிலமெல்லாமே விளையாடுகிறாள். அவள் அகிலமெல்லாம் விளையாடுகிறாள். பட்டு சேலையுடுத்தி வந்திடுவாள், அவள் பாதம் தொட்டு நம் வணங்கிடுவோம். பட்டு சேலையுடுத்தி வந்திடுவாள், அவள் பாதம் தொட்டு நம் வணங்கிடுவோம். பாரெல்லாம் போற்றும் மாரியம்மாள், பாரெங்கும் காக்கும் தேவியம்மாள். பாரெல்லாம் போற்றும் மாரியம்மாள், அவள் பாரெங்கும் காக்கும் தேவியம்மாள். அம்பிகை அழகை பாருங்கய்யா, அவள் அருள்முகம் காண வாருங்கய்யா. அம்பிகை அழகை பாருங்கய்யா, அவள் அருள்முகம் காண வாருங்கய்யா. தாயாக எப்போதும் காத்து வரும் அவள் தாயம் மங்களத்து மாரியம்மாள். தாயாக எப்போதும் காத்து வரும் அவள் தாயம் மங்களத்து மாரியம்மாள். தண்டைகள் அணிந்து வருகிறாள், அவள் தாவிய விளையாடுகிறாள். தண்டைகள் அணிந்து வருகிறாள், அவள் தாவிய விளையாடுகிறாள். அம்பிகை அழகை பாருங்கய்யா, அவள் அருள்முகம் காண வாருங்கய்யா. அம்பிகை அழகை பாருங்கய்யா, அவள் அருள்முகம் காண வாருங்கய்யா. வெற்றி திருமகள் வருகிறாள், வெற்றியூர் பெண்டிற் கோலவை செய்வீர். வெற்றி திருமகள் வருகிறாள், வெற்றியூர் பெண்டிற் கோலவை செய்வீர். வெண்மை மூலமுடன் வணங்கிட்டால் அவள் வெற்றியை நமக்கு தந்திடுவாள். வெண்மை மூலமுடன் வணங்கிட்டால் அவள் வெற்றியை நமக்கு தந்திடுவாள். அம்பிகை அழகை பாருங்கய்யா, அவள் அருள்முகம் காண வாருங்கய்யா. அம்பிகை அழகை பாருங்கய்யா, அவள் அருள்முகம் காண வாருங்கய்யா. அம்பிகை அழகை பாருங்கய்யா, அவள் அருள்முகம் காண வாருங்கய்யா.
அன்பு ஒளிகிடும் முகம் அம்மா அவள் ஆனந்தமாய் விளையாடுகிறாள். அன்பு ஒளிகிடும் முகம் அம்மா அவள் ஆனந்தமாய் விளையாடுகிறாள். அன்பு ஒளிகிடும் முகம் அம்மா அவள்.